ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தேழு சனிக்கிழமை நம் காரியம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் எந்த காரியத்தை நிறைவேற்ற இங்கு வந்துள்ளோமோ அதை மட்டும்தான் நம்மால் செய்ய முடியும். அவைகளைத் தவிர வேறு எதையும் செய்ய முடியாது. நாம் எடுத்துள்ள பிறவியில் நிறைவேற்ற வேண்டிய கருமமே பிராரப்த கர்மம் என்று அழைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமான உயிர் தன் கருமம் கழிந்து பிரபஞ்சத்தோடு மறுபடியும் ஒன்றிவிடவே பிறப்பு எடுக்கிறது. அந்த பிராரப்த கர்மம் தனிப்பட்ட ஒரு மனிதனின் செயல் மட்டுமல்ல, அது அந்த சமூகத்தோடும் சூழ்நிலையோடும் ஒத்து நிறைவேற்றப்பட வேண்டிய கருமம். எனவே நான் இந்த கருமத்தை செய்வேன் செய்ய மாட்டேன் என்று மறுப்பதற்கு அவனுக்கு உரிமை இல்லை. அவன் மறுத்தாலும் சமூகமும் சூழ்நிலையும் ஒருவனை அந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு கர்மம் நிறைவேறும். அப்போதுதான் தனிப்பட்ட மனிதனுடைய கருமமும் சமூகத்திற்கு அவன் செலுத்த வேண்டிய கடமையும் முழுமையாக நிறைவேறும். பகவான் ரமணர் இந்த உபதேசத்தை தான் திருவண்ணாமலைக்கு வந்த புதிதில் தன் தாயார் வற்புறுத்தி அழைப்பது அழைத்தபோது, நடப்பது நடந்தே தீரும், நடவாதது எம்முயற்சிக்கினும் நடவாது இதுவே திண்ணம், ஆதலில் அமைதி காப்பது நன்று என்று அருளினார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பகவான் திருவண்ணாமலையில் தங்கியிருந்து கோடான கோடி பக்தர்களுக்கு ஞான உபதேசம் செய்வதே பகவானுடைய பிராரப்த கர்மம் போலும் என்று நாம் எண்ண வேண்டியுள்ளது. ஒருவர் பிராரப்த கர்மத்தை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது என்ற விதி இருக்கும்போது பிறகு எவ்வாறு தவறாக நடக்கிறது என்ற கேள்வி எழலாம். பகவான் கூறுகிறார், ஒன்றுமே தவறாக நடக்கவில்லை, இனியும் நடைபெறாது. ஈசன் திருவருளால் எல்லாமே எப்போதும் நல்லபடியாகவே நடைபெற்று வருகிறது. பகவான் கிருஷ்ணரின் கீதையின் உபதேச சாரம் இதையே நமக்கு உணர்த்துகிறது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். எனவே எனவே ஈசனின் எனவே எல்லாம் வல்ல ஈசனின் அருளால் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இதுவே உண்மை சத்தியம். ஈசன் கருணைக்கு ஈடு இணையேது. அவனுடைய கருணையே தனி மனிதனுக்கு இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்து காத்து இறுதியில் மறைத்தும் அருள்கிறது.
ஆனால் நம்முடைய சிறுமதியால், அறியாமையால் இயற்கையாக நடைபெறும் செயல்களுக்கு இது நல்லது கெட்டது என்று பாகுபடுத்தி கற்பிதம் செய்கிறோம். இறைவனுடைய கருணையில் எவ்வாறு தவறு நடக்க முடியும்? அப்படி தவறு நடந்தால், நடப்பதற்கு அனுமதித்தால் அதன் கர்த்தாவை அவர் கடவுள் என்று நாம் எவ்வாறு அழைக்க முடியும்? எனவே நடப்பதெல்லாம் ஈசன் செயலால் எப்போதும் எல்லோருக்கும் நன்மை பயப்பதாகவே அமைந்துள்ளது என்பதை தெளிந்த சிந்தனை உள்ளவன் புரிந்து கொண்டு பிரபஞ்ச நாயகனான இறைவனுக்கு சதா நன்றி சொல்வான். தன்னுடைய மனநிலைக்கு ஏற்ப ஒரு செயலை ஒருவன் நல்லது கெட்டது என்று நினைப்பதுதான் உபாதி உணர்வு என்றும், அதுவே அவனை இறைத்தன்மையிலிருந்து இறக்கி விடுகிறது என்றும் பகவான் உபதேச உந்தியார் பாடலில் நமக்கு உணர்த்துகிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர் ஒருபொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. சச்சித் என்ற அடிப்படை இயல்பில் ஈசனும் சீவனும் ஒருவரே. ஒருவருடைய எண்ணங்களே கற்பிதமே அவனை ஈசனிடம் வந்து பே பேதப்படுத்துகிறது. அதுவே தவறான பகுத்தறிவு. பகுத்தறிவு ஒழிந்தால் இறைவன் அருளால் இயற்கையில் எல்லாமே இணக்கமாக நடைபெறுகிறது என்பதை உணர மு உணர முடியும். நாம் இந்த உணர்வை இந்த உண்மையை உணராமல் இருப்பதால் தான் குழப்பத்தில் பிறருடைய காரியங்களில் எழுச்சி உணர்வால் நம் மூக்கை நுழைத்து காரிய தடை ஏற்படுத்துகிறோம். அது அவர்களுடைய கர்ம தடை மட்டுமல்ல, நம்முடைய கர்மங்களை நிறைவேறாமல் போவதற்கும் அதுவே காரணமாக அமைகிறது. எனவேதான் உண்மை உணர்ந்த ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லா காரியங்களிலும் இருந்து விலகி சும்மா இருந்து சுகப்படவே செய்கிறார்கள். லோக சேமத்திற்காக கருமம் புரிய வேண்டிய கட்டாயம் இருக்குமாயின் பற்றற்று தன்னலமற்று அந்த நேரத்தில் கர்மம் புரிந்துவிட்டு அதை மறந்து விடுவார்கள். அவர்களுக்கும் ஆற்றும் கருமத்திற்கும் எந்த பந்தமும் இல்லை. கர்மம் ஞானிகளை பந்தப்படுத்தாது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.